நாளைய தினத்தில் சிவில் டிஃபென்ஸ் ட்ரில்லுன்னு சொல்லிட்டு ஒரு ஒத்திகையை வந்து நடத்த போகிறதா தகவல் வந்துட்டுருக்கு. அது ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்தியா முழுவதும் அந்த டிஃபென்ஸ் வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அந்த சைரன் சத்தம்லாம் ஒலிக்கும், அது மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் இந்த அளவுக்கு ஒரு பதட்டத்தை வந்து பதட்டத்துக்குள்ளே மக்கள் எடுத்துகிட்டு போகிறாங்கன்ற கேள்வி உருவாகுது.
இதை சமாளிக்க முடியல, இது எல்லாம் பட்டவர்த்தனமாக வெளியே தெரிஞ்சு அம்பலப்பட்டு போய் கேவலமாக நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் மோடி அரசாங்கம் இப்போ வந்து இந்த சிவில் ட்ரில்லு உள்நாட்டில் வந்து நீங்கள் வந்து போருக்கு ஒத்திகை பாருங்க. டேய், நீ வந்து வெளியே ஒன்றும் பண்ண மாட்டேற, உள்ளே என்னடா பண்ண போறீங்க? சும்மா இந்த ட்ரில் வந்து சங்கிகளுக்கு வந்து எப்படின்னா, அதாவது வந்து ஏதாவது ஆக்ஷன் நடக்குதுன்னு காட்டணும் கிடையாது. சம்திங் பிக் is cooking பா. இப்போ போட்டாங்களா ஸ்டேட்டஸ், அமித்ஷா ஏறுறதை பற்றி இல்லை, ஃப்ளைட்டில் ஏறுறதை பற்றி இல்லை, அந்த பாடி லாங்குவேஜே ஏதோ சொல்லுதுப்பா, அடிச்சு நொறுக்க போறாருப்பா, அந்த மாதிரி அவனுக்கு வந்து த்ரில்லு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஜேடி வான்ஸ், அதாவது ட்ரம்ப்போட இருக்கிறவர், இந்தியாவுக்கு அறிவுரை சொல்றாரு, இந்தியா பார்த்து பண்ணணும், கவனமாக இருக்கணும், இதில் எடுத்து அங்கே ஒத்தன் பண்ணக்கூடாதுன்னு இந்தியாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க இல்லையா. மொத்தமாக இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி சேர்ந்து பாகிஸ்தானை வந்து தனிமைப்படுத்துறது அப்படிங்கிறது நடைபெறலை. இது வந்து policy failure, propaganda failure, political failure. அதாவது கொள்கை தோல்வி, பிரச்சார தோல்வி, அரசியல் தோல்வி. இப்போ ரஷ்யா உக்ரைன் எடுத்துக்கோங்க. ரஷ்யா வந்து ஒரு பயங்கரமான சக்தி, உக்ரைன் ஒரு சின்ன நாடு. ஆனால் அங்கே என்ன நினச்சாங்கன்னா, இந்த மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி முடிச்சிடலாம் தான் நினச்சாங்க. ஒரு 3 நைட்ஸ் நம்ம வந்து கண்டினியூஸ் பாம்பிங் பண்ணோம்னா விழுந்துரும் தான் நினச்சாங்க. ஆனால் 3 வருஷம் ஆச்சு, இன்னும் போர் நின்ன பாடு கிடையாது அப்படின்னு. அப்படி இருக்கும்போது சரிசமமான இராணுவ திறன் கொண்ட இல்லை வந்து கெப்பாசிட்டி கொண்ட இரு நாடுகள் மோதிக்கொள்ளும் போது அந்த போர் அப்படி ஈஸியெல்லாம் முடியாது. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பாலிசி ஃபெயிலியரு, ப்ராபகண்டா ஃபெயிலியரு இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு வர ஸ்டேட் எலெக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் இவங்களுக்கு போர் தேவை கிடையாது. போர் வரப்போகுதுன்ற பாகிஸ்தான் வெறுப்பு தான் தேவைப்படுது. ஏன்னா போருக்கு போனால் கண்டிப்பாக பெரும் நஷ்டம் ஏற்படும்.
ஓகே,
அந்த பெரும் சேதாரம் இவங்களுக்கு ரொம்ப பேக் ஃபயர் ஆகும்னு இவங்களுக்கு தெரியும். ஆக்சுவலி பிஜேபிக்காரன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா மாட்டிட்டான், வாயை விட்டு மாட்டிட்டான். என்ன, நாங்கள் வந்து போய் அடிச்சிருவோம் கிடிச்சிருவோம், பீகாரில் வந்து எல்லாம் ஹிந்தியில் பேசிட்டு நாங்கள் திருப்பி அடிப்போம் அப்படிங்கிறத மட்டும் இங்கிலீஷில் பேசினார் மோடி ஐயா. கரெக்டாக? நீங்கள் எந்த ப்ரிப்பரேஷனும் பண்ணல. ஆக்சுவலி இது எதோட பலவீனம் அப்படின்னா, இந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே அமித்ஷாவோட மொழியை வந்து ரவுடி மொழிங்கிறாங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் டிப்ளமசியில் நீங்கள் ரவுடித்தனமாக பேசக்கூடாது.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் Mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பகல்காம் அந்த தாக்குதல் நடந்த பிறகு ஒரு இந்தியாவே ஒரு பதற்றத்துக்குள்ளே போனதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இப்போ ஒரு தாக்குதல் நடக்குதுன்னா நம்ம வரலாற்றில் நடந்த எல்லா தாக்குதல்லையும் தாக்குதல் நடந்த பிறகு என்ன செய்தி வரும்னா, இங்கிருந்து புறப்பட்டு வந்தார்கள், இங்கே தங்கியிருந்தாங்க, இதுதான் நோக்கம், இவரு தான் தலைமை ஏற்று நடத்தினார் அப்படின்னு அந்த நெட்வொர்க்கை தான் நமக்கு கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. அது வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனாக அந்த செய்தி வந்து போயிட்டுருக்கும். ஆனால் இந்த அட்டாக்குக்கு அப்புறமா என்ன நடக்குதுன்னா, பாகிஸ்தான் மீது போர், சிந்து நதியை வந்து தடுத்து நிறுத்துகிறாங்க. இப்போ நம்ம மே 6ஆம் தேதி பேசிகிட்டு இருக்கோம். நாளைய தினத்தில் சிவில் டிஃபென்ஸ் ட்ரில்லுன்னு சொல்லிட்டு ஒரு ஒத்திகையை வந்து நடத்த போகிறதா தகவல் வந்துட்டுருக்கு. அது ஜம்மு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்தியா முழுவதும் அந்த டிஃபென்ஸ் வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க. அந்த சைரன் சத்தெல்லாம் ஒலிக்கும், அது மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் இந்த அளவுக்கு ஒரு பதட்டத்துக்குள்ளே மக்கள் எடுத்துகிட்டு போகிறாங்கன்ற கேள்வி உருவாகுது. இந்த செய்திகளை எப்படி பார்க்குறீங்க? முதல்ல அந்த pahalgam attack எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ நம்ம சில கொஸ்டின்ஸை வந்து நம்ம முன்வைக்கும் போது நம்மளாம் ஆன்டி இண்டியன்ஸ்ன்னு சொல்கிறதாகட்டும், அப்புறம் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து பாகிஸ்தானை அடிக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கறதா இருக்கட்டும், போரை மக்கள் ஏற்றுக்கொள்ள வைக்கத்தக்கதான ஒரு நரேஷன் வந்து செட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ம் ம் ம்
எப்படி பார்க்குறீங்க இது?
அது நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒவ்வொருக்க இந்த மாதிரி பயங்கரவாத தாக்குதல் நடத்தும் போது இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி மொத்தமாக பாகிஸ்தானை கண்டிக்கும். இப்போ 26/11/2008 உங்களுக்கு வந்து பாம்பேயில் நடந்த தாக்குதல் ஆகட்டும், இல்லை நம்ம பார்லிமெண்ட்டுக்குள்ளே பூந்தாங்க வாஜ்பாய் அரசாங்கம் இருக்கும்போது, இந்த மாதிரியான தாக்குதல்களின் போது இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி மொத்தமாகவே பாகிஸ்தானை வந்து கண்டிக்கும். ஆனால்
இப்போ இந்த பாகிஸ்தான் எதிர்நிலையில் வைக்கிறது வந்து இந்தியாவை மட்டும் செய்யறதில்ல.
இல்லை நான் அப்படி சொல்ல வரல, வித்தியாசத்தை பாருங்கள்.
ஓகே,
இந்த முறை இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி அப்படி ரியாக்ட் பண்ணலை. இன்னும் சொல்லப்போனால் ஜேடி வான்ஸ், அதாவது ட்ரம்ப்போட இருக்கிறவர், இந்தியாவுக்கு அறிவுரை சொல்கிறாரு, இந்தியா பார்த்து பண்ணணும், கவனமாக இருக்கணும், இதில் எடுத்து அங்கே ஒத்தன் பண்ணக்கூடாதுன்னு இந்தியாவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்களோ இல்லையா, மொத்தமாக இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டி சேர்ந்து பாகிஸ்தானை வந்து தனிமைப்படுத்துறது அப்படிங்கிறது நடைபெறலை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அங்கேயே ஒரு பாலிசி ஃபெயிலியர், நம்ம இன்டர்நேஷ்னல் ரிலேஷன் பாலிசி ஃபெயிலியர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த பஹல்காம் தாக்குதல்லையே இப்போ அஜய் சாஹ்னி அப்படின்னு சொல்கிற
இல்லை அந்த இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டிக்கு உண்மை தெரிஞ்சிருக்கலாம்ல, அதனால கூட இது மாதிரி இது பண்ணல.
அதுதான் இங்கே என்ன அப்படின்னா, இந்த பஹல்காம் அட்டாக்கே நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு வந்து அஜய் சாஹ்னி அப்படின்னு சொல்கிற இந்த இன்ஸ்டியூட் ஆஃப் கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட் இருக்குது. இன்ஸ்டியூட் ஆஃப் கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட்னா எல்லா இடத்துலையும் கான்ஃப்ளிக்ஸ் நடக்குது இல்லையா, அதை பற்றிய ஆய்வு நிறுவனம் நடத்துகிறவர். அவர் வந்து ஃப்ரண்ட் லைனுக்கு நினைக்கிறேன், ஃப்ரண்ட் லைனுக்கு ஒரு சூப்பரான நேர்காணல் ஒன்று கொடுத்துருக்காரு. இது வந்து policy failure, propaganda failure, political failure, அதாவது கொள்கை தோல்வி, பிரச்சார தோல்வி, அரசியல் தோல்வி அப்படின்னு. கொள்கை தோல்வி என்னன்னா, உங்களுக்கு வந்து ஒரு 3 லேயர் டிஃபென்ஸ் இருக்குதுங்க. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் இருக்குது, உள்ளே வந்தால் சிஆர்பிஎஃப் இருக்குது, உள்ள லோக்கல் போலீஸ் இருக்குது, அது இல்லாமல் உங்களுக்கு ஐபி, ரா, anti terrorism squad, central intelligence எல்லாம் இருந்தும் உங்களுக்கு இது ஃபெயிலியராக இருக்குது அப்படின்றது முதல்ல பாலிசி ஃபெயிலியர், அது ஒத்துக்கணும். இன்னொன்று பிரச்சார ஃபெயிலியர்னா, இவங்க தொடர்ந்து ஆர்டிகல் 370 நீக்கினதுக்கப்புறம் அங்கே வந்து சொர்க்க பூமியாக இருக்குது, மிகவும் பாதுகாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்துக்களை நீங்கள் உசுப்பேத்தி விட்டு பாருங்க, காஷ்மீரில் நிலத்தை வாங்கலாம், காஷ்மீரில் வந்து மக்கள் வந்து எவ்வளோ வேணாலும் டூரிஸ்டாக வரலாம் அப்படின்னு சொல்லி கொண்டாந்து பலி கொடுத்துருக்கீங்க. ஏன்னா நீங்கள் இந்த பிரச்சாரத்தை அதிகரிக்க அதிகரிக்க அவன் என்ன ஆகுது அப்படின்னா, அவனுக்கு இல்லை அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கான மோட்டிவேஷனும் ஜாஸ்தி ஆகுது அப்படிங்கிறார். அதுலேயும் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ஒவ்வொருக்கும் இந்த மாதிரி வந்து இப்போ போன வருஷம் கூட பஸ்ஸில் ஒரு தாக்குதல் நடந்தது. தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல் நடந்துக்கிட்டே தான் இருக்குதாங்க. அதுலேயும் வந்து இந்த பெஹல்காம் இந்த சுற்றுவட்டார ரீஜன்லேயே போன வருஷம் 2 டூரிஸ்ட் செத்து போயிருக்காங்க. போன வருஷம் 2 டூரிஸ்ட்டை கொண்டு இருக்கான். உங்களுக்கு 2 அப்படின்ற நம்பர்னால தெரியலையோ இல்லையா, இந்த 26 30 அப்படின்னு வந்து ரியாக்ட் பண்ணுறோம். ஆனால் தொடர்ந்து அங்கே இந்த மாதிரி தாக்குதல்கள் நடந்து கொண்டே இருக்குது. குறையுதா அப்படின்னு கேட்டால் 2000 ஆண்டு இருந்த அளவுக்கு இல்லை, அது குளோபல் லெவல்லே உலக அளவிலே குறையிறத இவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து ஒரு சாதனையை செஞ்ச மாதிரி பறைசாட்டுறாங்க இல்லையா, அது இன்னும் இன்னும் தவறாது. இதில் அரசியல் தவறு என்ன அப்படின்னு சொல்கிறாருன்னா, உங்களுக்கு பிரச்சார தவறு இருக்குது, கொள்கை தவறு இருக்குது, அரசியல் தோல்வி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தால் பெஸ்ட்டு ஆப்ஷன் உங்களுக்கு என்ன அப்படின்னா கோவர்ட் ஆப்ரேஷன் சொல்லுவாங்க. அதாவது மறைமுகமாக போய் தாக்குதலை நடத்தி விட்டு திரும்ப வருது. இதுக்கு பேர் வந்து டிட்டரண்ட்னு வாங்க. டிட்டரண்ட்னா உங்களுக்கு அது வந்து ஒரு தடையாக, இனிமேல் நம்ம இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுங்கிற மாதிரி இருக்குன்றதுக்கு பாகிஸ்தானுக்கு நீங்கள் போடுறது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை ஒரு தியேட்ரிக்கல், அதை வந்து ஒரு பொதுவெளியில் ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு பெருமைக்குரிய விஷயமாக பாலகோட் தாக்குதல், சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னு பயங்கரமாக வந்து அதை பப்ளிசிட்டி பண்ணுறாங்க இல்லையா. அது டிட்டரண்ட்ன்றதுக்கு ஆப்போசிட் என்ன சொல்லுவாங்கன்னா ப்ராவகேட்டர்னுவாங்க. ப்ராவகேட்டர்னா தூண்டுதலுக்கு உட்படுத்துது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பாகிஸ்தானும் அது துணையாக இருக்கிற அமைப்புகளுக்கும் நீங்கள் ஒரு தூண்டுதலை தரீங்க. நான் வந்து இப்போ சும்மாவே இப்போ நீங்கள் வந்து என்னை ரூமில் அடிச்சிட்டிங்க, யாருமே பார்க்காம என்னை வந்து பிடிச்சி அடிச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா நான் பொத்திட்டு இருப்பேன். நீங்கள் என்னை பொது வெளியில் வச்சு அடிச்சிட்டிங்க அப்படின்னா நான் உங்களை திருப்பி அடிக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தம் இருக்குது. அப்போ என்ன ஆகும், சண்டை இன்னும் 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 அதிகரிக்க செய்யும். அதே போல் தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, கடைசி இந்த மோடி ஆட்சியில் இருக்கிற பாகிஸ்தான் பற்றிய பாலிசி வந்து மக்கள் ஆதரவு இல்லை மக்கள் நலன், மக்களின் பாதுகாப்பு அதை மையப்படுத்தாமல் இவங்க பப்ளிசிட்டி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பாலக்கோட்டுக்கு இப்போ அஜய் சானி ஆட்டம், அஜய் சுக்லான்னு சொல்லிட்டு ஒரு ரிட்டையர்டு கார்னல் இருக்கார். இந்த மாதிரி பல எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, பாலக்கோட்டுக்கு இன்ன வரைக்கும் நம்மளுக்கு ஒழுங்கான எவிடன்ஸ் கிடையாது. அதாவது நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டோம், கரெக்டாக அடிச்சிட்டோம் அப்படின்னு எவிடன்ஸ் கிடையாது. இன்டர்நேஷ்னல் கமிட்டி, அதாவது வந்து பாகிஸ்தான் நிராகரிக்கிறத விட்டுருவோம், இந்தியா வந்து உரிமை கொள்றதை விட்டுருவோம். இண்டிபெண்ட்டாக இன்வெஸ்டிகேட் பண்ண இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியில் இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸ் யாருமே பாலகோட்டில் இந்தியா வந்து ஒழுங்காக ஜெயிக்கல அப்படின்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பாலகோட் தாக்குதல் நடத்திட்டோம், அதுக்கப்புறம் வந்து படம் எல்லா படம் எடுத்து விட்றீங்க, நீங்கள் வந்து ஆக்டர்ஸ்லாம் வச்சு அதை ப்ரமோட் பண்ண வைக்கிறீங்க, டிவி ஷோவில் காட்டுறீங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது அர்ணாப் கோஸ்வாமி தொடர்ந்து அதை பற்றி பேசுகிறார் அப்படின்னும்போது பாகிஸ்தானுக்கு அது ஒரு தூண்டுதலாக இருக்குது. இன்னொன்று இதில் இன்னொரு மாற்றம் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, வழக்கமாக பாகிஸ்தான் கொஞ்சம் பம்புவான், இந்த மாதிரி வந்தால் பம்புவான், இல்லைங்க நாங்கள் இல்லைங்க நாங்கள் இல்லைங்கன்னு எவ்வளோ சமாளிக்க பார்ப்பான். நம்ம வந்து 26/11 ஞாபகம் இருக்குது, உங்களுக்கு ஒரு டாசியர் கொடுத்தோம், உங்களுக்கு ஒரு ஃபியூ வீக்ஸ் டைம் எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணி கசாப் எங்கேருந்து வந்தான், எந்த அமைப்புலேருந்து வந்தான், பாகிஸ்தான் உளவுத்துறை அவனுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணியிருக்கு, எல்லாத்தையும் எவிடன்ஸாக எடுத்து வச்சோம். அன்னைக்கு இந்தியாவோட அது ஒரு பெரும் தோல்வி, செக்யூரிட்டி ஃபெயிலியர். ஆனால் மானஸ்தனா சிவராஜ் பட்டேல் பதவி விலகினார். அதற்கப்புறம் பாகிஸ்தானை இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டிலே தனிமைப்படுத்திட்டோம். அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு இல்லையா? இன்னைக்கு ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணுறான்னா காலர் ஏற்றி விட்டு தௌலத்தா நீ ஏ வாடா நீ சண்டைக்கு வாடான்னு கூப்பிட்றான். நஜாம் சேத்தின்னு சொல்லிட்டு ஃபார்மர் பஞ்சாப் சிஎம், ஃபார்மர் பஞ்சாப்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற பஞ்சாப்ல, பாகிஸ்தான் பஞ்சாப், அந்த ஃபார்மர் சிஎம், முன்னாள் சிஎம், அவர் தான் ஆக்சுவலி ஒரு ஜேர்னலிஸ்ட். அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கசாபோட வீட்டில் போய் பேட்டி எடுத்தவர். அவர் ஆக்சுவலி இந்த தாக்குதல் நடந்தோடனே கசாப் எந்த ஊர்லேருந்து வரான், அவன் எப்படி பயங்கரவாத அமைப்பில் சேர்ந்தான், அவனுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கப்பட்டுச்சு, அவனுக்கு அக்கா தங்கச்சி எவ்வளோ, எல்லாத்தையும் இன்வெஸ்டிகேட் பண்ணி நம்மளுக்கு அமிச்சவர் அவர் தான் நஜாம் சேத்தின்னு சொல்லிட்டு. அவர் வந்து கரந்தா போட்ட பேட்டி கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னைக்கு போர் அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு உதவியாக இருக்கும். ஏன் அப்படின்னா பாகிஸ்தான் பொருளாதார ரீதியாகவும் சரி, எல்லா சமூக கட்டமைப்பு ரீதியாகவும் சரி, ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கான். மக்கள்லாம் பெரும் அதிருப்தியில் இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு கோர்ட்டு நாட்டை நடத்துதா, ஆர்மி நாட்டை நடத்துதா, இல்லை இங்கே இருக்கிற பிரதமர் ஜனாதிபதி நாட்டை நடத்துறாங்கன்னு பாகிஸ்தானில் பல வருஷம் வந்து உங்களுக்கு இப்படி பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குன்னு தெரியும். மக்கள் வந்து அதான் இங்கே இவர் வந்து இந்த எக்ஸ்பர்ட் வந்து ஈட்டிங் கிராஸ்ன்னு சொல்றாரு. புல்வெளியில் மேயிற அளவுக்கு மக்கள் வறுமையில் இருக்காங்க. அப்படின்னும் போது போர் அப்படிங்கிறது அவனுக்கு மக்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறதுக்கும் அரசுக்கு ஆதரவு பெறுறதுக்கும் அவனுக்கு ஒரு பயங்கரமான டூலாக இருக்கும். ப்ளஸ் நீங்கள் இன்ன வரைக்கும் இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டிக்கு சாலிடான எவிடன்ஸ் பாகிஸ்தான் தான் பண்ணுச்சுங்கிற எவிடன்ஸை நீங்கள் தரலை. இன்ன வரைக்கும் நம்மளுக்கு இப்போ அஜ்மல் கசாப் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு தெரியும்ல, இன்ன வரைக்கும் பெயர்கள் அவங்க ஆர்கனைசேஷன் என்ன அப்படிங்கிறது உறுதியாக நம்மளுக்கு வெளியே சொல்லப்படலை. அப்போ இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டிக்கு எப்படி இருக்கும், ஆதரவு தெரிவிக்கலன்னு பாகிஸ்தான் என்னங்கிறான், நீ வந்தால் வந்தாடி. ஏன்னா இந்த போர் அப்படிங்கிறது நீங்கள் வந்து இப்போ ரஷ்யா உக்ரைன் எடுத்துக்கோங்க. ரஷ்யா வந்து ஒரு பயங்கரமான சக்தி, உக்ரைன் ஒரு சின்ன நாடு. ஆனால் அங்கே என்ன நினச்சாங்கன்னா இந்த மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி முடிச்சிடலாம் தான் நினச்சாங்க. ஒரு 3 நைட்ஸ் நம்ம வந்து கண்டினியூஸ் பாம்பிங் பண்ணோம்னா விழுந்துரும் தான் நினச்சாங்க. ஆனால் 3 வருஷம் ஆச்சு, இன்னும் போர் நின்ன பாடு கிடையாது. அப்படின்னும் போது
இஸ்ரேல் ஹமாஸ்லையுமே அதானே, நெத்தன்யாகு வந்து வித்தின் 24 ஹவர்ஸ்.
அதான் வித்தின் 24 ஹவர்ஸ் முடிச்சிடலாம்னு நினச்சா இன்ன வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. இத்தனை பேர் அவன் 50,000 பேர் 60,000 பேரை கொன்னாலும் அழிக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மோசமான நிலைமையில தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது சரிசமமான இராணுவ திறன் கொண்ட இல்லை வந்து கெப்பாசிட்டி கொண்ட இரு நாடுகள் மோதிக்கொள்ளும் போது அந்த போர் அப்படி ஈஸியெல்லாம் முடியாது. ஸோ இது
இல்லை, இப்போ பாகிஸ்தான் வந்து அந்த போரை விரும்புறது, மக்களை ஒன்றிணைக்க அது தேவைப்படுதுன்னாமோ, இப்போ இவங்களுக்கும் ஒரு போர் தேவைப்படுன்ற மாதிரி தானே சொல்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு ஏன் ஒரு போர் தேவைப்படுது இந்தியாவுக்கு?
முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பாலிசி ஃபெயிலியரு, ப்ராபகண்டா ஃபெயிலியரு இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு வர ஸ்டேட் எலெக்ஷனுக்கு எல்லாத்துக்கும் இவங்களுக்கு போர் தேவை கிடையாது. போர் வரப்போகுதுன்ற பாகிஸ்தான் வெறுப்பு தான் தேவைப்படுது. ஏன்னா போருக்கு போனால் கண்டிப்பாக பெரும் நஷ்டம் ஏற்படும்.
ஓகே,
அந்த பெரும் சேதாரம் இவங்களுக்கு ரொம்ப பேக் ஃபயர் ஆகும்னு இவங்களுக்கு தெரியும். அதனால தாங்க ஏங்க அடுத்த 24 மணி நேரத்தில் ராவல் பிண்டியே காணாமல் போயிடும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்களே டிவியில்.
ட்வீட்டெல்லாம் பண்ணாங்களே பிஜேபிக்காரங்க, இன்னும் முடிஞ்சு 10 நாளைக்கு மேலே ஆச்சுல்ல, இன்னுமே ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. என்ன பண்ணீங்க? ட்விட்டரை பேன் பண்ணீங்க, கரெக்டாக? அப்போ ஏன்னா நடுக்கும். இப்போ இதில் சைனாவும் உதவுவான். சைனா உதவுவான்னா பாகிஸ்தானுக்கு அவன் வந்து ஆயுதம் தர தேவையில்ல, இல்லை அவன் இறங்கி சண்டை போட தேவையில்ல, ஒன்றுமே பண்ண மாட்டான். நீங்கள் பாகிஸ்தானில் கான்சென்ட்ரேட் பண்ணுற நேரம் அவன் பார்டரில் பில்டப் பண்ணுவான். அவன் கொண்டாந்து பீரங்கி கீரங்கி எல்லாத்தையும் நிறுத்துவான். உடனே நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வெஸ்ட் ஃப்ரண்ட்டில் இருக்கிறதுல கொஞ்சமாவது அந்த ஃப்ரண்ட்டுக்கு கொண்டு போய் நிறுத்தணும். அவன் தாக்குவான்றது கிடையாது, அதை நிறுத்தணும். அதை வந்து நிறுத்தி உங்களுக்கு நீங்கள் ஒரு ஷோ காட்டணும், இல்லைடா உனக்கு சரிசம போல நாங்கள் இருக்கணும். அதுவே உங்களுக்கு பெரிய டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி நடவடிக்கைகள் இந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கும்போது நீங்கள் ஒரு டெட்லாக் இருக்கிறீங்க. ஆக்சுவலி பிஜேபிக்காரன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா மாட்டிட்டான், வாயை விட்டு மாட்டிக்கிட்டான். என்ன, நாங்கள் வந்து போய் அடிச்சிருவோம் கிடிச்சிருவோம், பீகாரில் வந்து எல்லாம் ஹிந்தியில் பேசிட்டு நாங்கள் திருப்பி அடிப்போம் அப்படிங்கிறத மட்டும் இங்கிலீஷில் பேசினார் மோடி ஐயா, கரெக்டாக? நீங்கள் எந்த ப்ரிப்பரேஷனும் பண்ணல. ஆக்சுவலி இது எதோட பலவீனம் அப்படின்னா, இந்த எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே அமித்ஷாவோட மொழியை வந்து ரவுடி மொழிங்கிறாங்க. ஒரு இன்டர்நேஷ்னல் டிப்ளமசியில் நீங்கள் ரவுடித்தனமாக பேசக்கூடாது.
ஓகே
அது வந்து கேரட் அண்ட் ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் கேரட் எப்போ கொடுக்கணுமோ கொடுக்கணும், ஸ்டிக் எப்போ கொடுக்கணுமோ அப்போ கொடுக்கணும். அந்த கேரட் அண்ட் ஸ்டிக் பாலிசியில் நீங்கள் வந்து இருக்கிற நெய்பர்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா சுமூகமாக அப்படின்றது வந்து தாழ்ந்து போகிறது அப்படின்னு கிடையாது. நான் என்ன பண்ணுவேன்றது உனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு போர்னா எல்லாத்தோட ஆதரவும் ஏன்னா என் பக்கம் இருக்குப்பான்னு நிரூபிக்கணும். அந்த மாதிரி இப்போ நிரூபிக்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது.
ஓகே.
உங்களுக்கு நெய்பரிங் கண்ட்ரி, அது பங்களாதேஷ் ஆகட்டும் சைனாவாகட்டும், எதுவுமே உங்கள் பக்கமும் கிடையாது. இன்டர்நேஷ்னல் கம்யூனிட்டியில் உங்களுக்கு ஃப்ரெண்டுன்னு இருக்கிற அமெரிக்காவும் உங்கள் பக்கம் கிடையாது. அப்படின்னும் போது இந்த போர் சூழல் இந்தியாவுக்கு எதிரானதாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம வந்து இதை சொன்னோன்னே நம்மளுக்கு தேசபக்தி இல்லை அப்படின்னுவாங்க. அவங்களுக்குலாம் சொல்லிக்கிற ஒரே பாயிண்ட்டு தான், நாட்டில் ஆர்மிக்கு ஏமாற்றி ஊழல் பண்ணால் அவன் பெரிய தேச விரோதியா இல்லையா? ஆர்மி இருக்கையிலே வந்து நீ என்ன சொல்கிற, ஆர்மிக்கு தான் எத்தனைக்கிறோம், ஆர்மி தான் வந்து நம்மளை பாதுகாக்கிறாங்க, எல்லையில் இராணுவ வீரர்கள் வந்து அவ்வளோ கடுமையாக வந்து தியாகங்களை செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா? இந்த 75 ஆண்டு 75 ஆண்டு இல்லை 75 ஆண்டு 75 ஆண்டுன்னு சொல்லிட்டுருக்கோம், அதெல்லாம் தாண்டிடுச்சு. இப்போ இத்தனை ஆண்டு சுதந்திரம் பெற்று ஒரே ஒரு கட்சி தலைவர் டிஃபென்ஸ் டீலில் ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போனால்னா அது பங்காரு லக்ஷ்மன்ற பாஜகவோட கட்சி தலைவர் தான். அப்போ அப்படி வச்சுக்கிட்டு இவங்க நம்மளுக்கு தேசபக்தி படம்லாம் எடுக்கக்கூடாது.
என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 1000 பிரச்சனை இருக்கட்டும், தேசத்துக்காக ஒன்றிணைந்து நில்லுங்க.
ம் ம்
அவன் வந்து என் இடத்துல வந்து அடிச்சுட்டு போவான், நாங்கள் சும்மா இருக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க.
ம் சும்மா இருக்காதுன்னு தான் நான் சொல்கிறேன். நீ என்னங்கிறனா, முதல்ல நீ வந்து உள்ளே விட்டதே தப்பு. நீ உள்ளே வர வரைக்கும் சும்மா தான் இருக்க, ஒன்றுமே இல்லைங்க. நம்மளாம் சென்னை கிடையாது, நம்ம வந்து ஏதோ ஒரு ஊரில் இருந்திருக்கிறோம். கண்காட்சி நடத்துவாங்கல்ல, நம்ம கண்காட்சிக்கு வந்து பொருள் வாங்குறதுக்கு புத்தகம் வாங்குறதுக்கு போகிறத விட இந்த பபுள் விடுறது delhi அப்பளம் சாப்பிட்றதுக்கு தான் போவோம். அந்த கண்காட்சி வாசலில் 2 கான்ஸ்டபிள் இருப்பாங்களா இல்லையா? எப்பயுமே தொடர்ந்து ஒரு போலீஸ் போஸ்ட் இருக்குமா இல்லையா? இங்கே அந்த மாதிரி ஒன்று கூட கிடையாது. அப்போ அந்தளவுக்கு மோசமாக நீ வச்சிருக்கிற அப்படின்றது உன் ஃபெயிலியர். ரெண்டாவது, அந்த பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் யார் நிற்கிறது? இங்கே வந்து எத்தனையோ இடதுசாரி அமைப்புகள் பாதிக்கப்பட்டவர்கள் கண்ணி அஞ்சலி மலர் அஞ்சலிலாம் நடத்துச்சு, அவங்களோட வந்து துணை நிற்கிறோம்னு சொல்லிச்சு. இந்த மாதிரி எதுவுமே இவனுங்க பண்ணல. இவனுங்க பண்ணதெல்லாம் வந்து ஃபாரினில் போயிட்டு எங்கே யூகே யூஎஸ்ல இருந்துட்டு பாகிஸ்தான் மேலே குண்டு போடுன்னு கேவலமாக பானிச்சாயே தண்ணி வேணுமா தண்ணி வேணுமான்னு சத்தம் போட்டால் தான் இவனுங்க. அந்த பாதிக்கப்பட்டவர்கள் அந்த பெண்களை எவ்வளவு கேவலமாக கடைசி ஒரு வாரமாக நீங்கள் பேசிட்டு இருக்கானுங்கன்னு பார்க்க முடியுது. அதாவது இவனுங்களுக்கு பாதிக்கப்பட்டவர்கள் மீது எந்த அக்கறையும் இல்லை. ஈவு இறக்கமே சொல்கிறானுங்க, இறக்கமெல்லாம் சொல்கிறானுங்க. அந்த கப்பல் படை வீரர் அவரோட மனைவி என்ன சொல்கிறானுங்கன்னா, ஒருவேளை இவ வந்து பாகிஸ்தான் தீவிரவாதி வந்து யாராவது இவளுக்கு பாய் ஃப்ரெண்டாக இருப்பான், அதை வச்சுக்கிட்டு இவ வந்து தான் ஆளையே போட்டு தந்துட்டு அவங்க கூட ஜாலியாக இருக்கான்னு பரப்பிட்டு இருக்கானுங்க, பொய்யை பரப்பிட்டு இருக்கானுங்க.
ஓ.
அதே போல் எங்கள் அப்பா எனக்கு செத்துட்டாரு, எனக்கு 2 சகோதரர்கள் கிடைச்சாங்க அப்படின்னு அந்த கேரா பெருமணி சொன்னதுக்கு, இந்த மாதிரி பிள்ளையை பார்த்ததுக்கு உங்கள் அப்பா போய் சேர்ந்ததே மேலு அப்படின்னு பரப்புறானுங்க. இன்னொரு தங்க சொல்கிறாங்க, என் கணவரை கொண்டதுனால காஷ்மீரி முஸ்லீம்ஸை இல்லை பொதுவாக முஸ்லீம்ஸை தாக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒன்றை சுட்டதுக்கு பதிலாக சாரி உன் கணவனை சுட்டதுக்கு பதிலாக ஒன்றை சுட்டுருக்கலாம் இப்படின்ற மாதிரியான தொடர் பொய் பிரச்சாரமும் வதந்தியும் பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் ஒரு பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பேசின பெண்மணியை அவ வந்து நாத்தனார் கொழுந்தனாருக்கு இருக்கிற சொத்தையெல்லாம் ஆட்டையை போடுறதுக்கு தான் இந்த வேலையை பார்த்துருக்கா, கணவனை பறி கொடுத்துருக்கா அப்படிங்கிற மாதிரி வதந்தியெல்லாம் பரப்புறாங்க.
ம்.
இதை கண்டித்து அந்த குடும்பத்தார ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு மோசமாக பட்டிருக்கிற நீ வந்து பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிற அப்படின்னு எங்கள்கிட்ட வந்து பிரச்சாரம் பண்ணி நாங்கள் தேச விரோதிகளாக சித்தரிக்கிற நீ அது நீ போட்டது என்ன, இந்த இண்டஸ் வாட்டரை வந்து அந்த ட்ரீட்டியை தூக்கிட்டோம் அப்படிங்கிற ட்ரீட்டியை வந்து இன்னும் முழுமையாக நீக்கலை, தற்காலிகமாக அபயன்ஸ் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, அதை நாங்கள் ரிவ்யூ பண்ணுவோன்னு, அதில் தண்ணியை நிறுத்துறதுக்கான எந்த சாத்தியக்கூறும் இல்லை அப்படின்னு உலகத்தில் எல்லாருமே சொல்லிட்டாங்க. சொல்லியும் அது பாகிஸ்தான்காரனே மீன் போட்டுக்கிட்டு இருக்கான். ஏன்டா நாங்கள் ஏற்கனவே வந்து படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம், நீ என்னடா இன்னும் எங்களை படுத்திட்டு போகிற, நாங்கள் வந்து இதுக்கு மேலே அடி வாங்கினாலும் நாங்கள் அதையும் ஜாலியாக தான் அந்த விவேக் ஒரு படத்தில் அடி வாங்கிட்டு சிரிப்பார்ல அந்த மாதிரி தான் ஏற்றுக்க போகிறோம் அப்படின்னும் போது உன் கோமளத்தனத்தெல்லாம் உன் கூடயே வச்சுக்கணும், அவனுக்கு மீம்ஸ் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த லெவலில் தான் இந்தியன் டிப்ளமசி இருக்குது. இதை சமாளிக்க முடியல, இது எல்லாம் பட்டவர்த்தனமாக வெளியே தெரிஞ்சு அம்பலப்பட்டு போய் கேவலமாக நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் மோடி அரசாங்கம் இப்போ வந்து இந்த சிவில் ட்ரில்லு உள்நாட்டில் வந்து நீங்கள் வந்து போருக்கு ஒத்திகை பாருங்க, டேய் நீ வந்து வெளியே ஒன்றும் பண்ண மாட்டேற, உள்ளே என்னடா பண்ண போறீங்க, சும்மா இந்த ட்ரில் வந்து சங்கிகளுக்கு வந்து எப்படின்னா, அதாவது வந்து ஏதாவது ஆக்ஷன் நடக்குதுன்னு காட்டணும் கிடையாது, சம்திங் பிக் is cooking பா இப்போ போட்டாங்களா ஸ்டேட்டஸ், அமித்ஷா ஏறுறதை பற்றி இல்லை, ஃப்ளைட்டில் ஏறுறதை பற்றி இல்லை, அந்த பாடி லாங்குவேஜ் ஏதோ சொல்லுதுப்பா, அடிச்சு நொறுக்க போறாருப்பா, அந்த மாதிரி அவனுக்கு வந்து த்ரில்லு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த விவேகம் படத்தில் வந்து இவர் விவேக் ஓபராய் பில்டப் ஏற்றிட்டே இருப்பார்ல, கடைசி வரைக்கும் அப்படி பில்டப் தான் ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, இவங்க ஒன்றுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியுது. எத்தனை வேணாலும் லைவ் அப்டேட் போடுவானுங்க. இந்த வீணா போன யூடியூப் சேனல்லாம் உட்காந்துட்டு குஜராத்தில் வந்து குஜராத் பார்டரில் வந்து ஒரு 30 ஏர்பிளேன் நிற்குதான், பஞ்சாபில் வந்து பீரங்கிலாம் போய் நிற்கிதான் அப்படின்லாம் பண்ணுவானுங்க. அதெல்லாம் ஒன்றும் வேஸ்ட்டு. நம்ம வந்து புல்வாமாவுக்கு அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தோம், போன வருஷம் பஸ்ஸில் தாக்குதல் நடத்தினதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தோம். இது ஒரு வக்கத்த அரசாங்கம். ரயில்வே ஆக்சிடெண்ட்டில் 300 பேர் செத்தா ரயில்வே மினிஸ்டர் ராஜினாமா பண்ண மாட்டான். நீட்டு கீட்டு தேர்வில் எல்லா இடத்துலையும் வந்து பேப்பர் லீக் ஆனால் எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து ராஜினாமா பண்ண மாட்டாங்க. ஆதார் உங்களோட டேட்டா 5 கோடி மக்களோட டேட்டா டெலிகிராமில் வந்து ஏதோ வந்து சிடி படம் சிடி விற்கிற மாதிரி விற்பான். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மினிஸ்டர் ரிசைன் பண்ண மாட்டான். பயங்கரவாத தாக்குதல் நடந்தால் உள்துறை அமைச்சர் ரிசைன் பண்ண மாட்டார். அப்போ இவங்க யாருமே எதுக்கும் அக்கௌண்டபிலிட்டி எடுத்துக்க மாட்டாங்க. இவங்கள்ட்ட நீங்கள் ஏதாவது எதிர்பார்த்தீங்க அப்படின்னா பெரிய முட்டாள் நீங்கள் தான் ஆவீங்க அப்படின்றத நம்ம கருத்து.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நினைக்கிறோம்.
நன்றி.